என்ன இது? இதுவோ அடர்ந்த காடகமாக இருக்கிறது. இங்கே ஆண் துணையும் இல்லை, நமக்கு பெண் துணையும் இல்லை,
ஆ வாத்தாள் மாமா
துணை என்பதே இல்லையே. அதோ யாரோ ஒருவர் வருகிறார், நமக்கு தான் துணை வேண்டும், நாமே சென்று பார்க்கலாம். இந்த குளிர்லயும் விசிறியா தான் விசிறாரு, அவ்வளவுதான் கிடக்குது அவருக்கு.
எங்க பார்த்தாலும்
இந்த பாராத்திர தலைவாரி எங்க போக போறாருன்னு தெரியலையே.
என் கண்ணாடி என் சீப்பு என் மயிறு.
ஐயோ
ஏன் வாட்டர் கண்ணு
வை அதில் வை. என் வாட்டருக்கான்னு நான் குடிப்பேன், நீ ஏன் தந்தா என் பையன்?
என் பை நீ சொல்லு.
வாங்கடா வைடா வை வைடாங்க வைடா.
என் பை என் வாட்டர் கண்ணு.
கண்ணாடி அது கூட உள்ளது வேற யாரோ தூக்கி அனுப்பிக்கிறார் போல இது.
நல்லா
அது மாட்டுன்னு போயினா இருக்கிறாரு.
நான் வந்து நடந்து நடந்து நம்மளுக்கு சர்வீஸு
சரி, நாமே சென்று வணங்கி பார்க்கலாம். வணக்கம் பெரியவரே.
ஒருத்த மரியாதை கேட்டுக்கோ.
ஐயோ யோ,
யாரு பத்தி பெரியவர் என்ன பொட்டிக்காரன் பத்தி சொல்லு பெரியவாரன்னு ஒத்துக்கலாம். என்ன பத்தி பெரியவாரன்னு கேட்குற?
வயசுல மூத்தவரே வணக்கம் பெரியவரே. என்ன
ஏன்டா அவரை போராட்டம் பண்றீங்க?
நான் வயில மூத்துறோம், நான் வயில மூத்துறோம் அடிங்கம்மா.
அவர் பெரிய மனுஷன் கிளம்புறாரு.
யோ வணக்கம் பெரியவரே, என்ன கோச்சுக்கிற? கொஞ்சம் அறியாதாளா இருக்கிற, அதுக்கேற்ற மாதிரி கூப்பிடணும்னு நினைக்கிறேன்.
ஆ அதான் அண்ணான்னு யாரும் சொல்லு.
அப்ப அண்ணா இல்லைன்னா தம்பி.
ஆமாம் தம்பி விட்டு அசல் பி கையேந்தி கணக்கர் நான் தாம்பின்னு அடிங்க மறுபடி கேட்டுன்னு.
யோ
ஏய்
உன்னை எப்படி கூப்பிட்டாலும் கோச்சுக்கிறேன், உன்னை எப்படி தாயா கூப்பிடுறது?
ரெண்டு உதடு பிசின்னு ஓட்டுற மாதிரி ஓட்டணும்.
அடி இப்படி சொன்னா கூப்பிட்டு போறேன். அப்பா
பாத்தியாப்பா என்னை பார்த்து அப்பான்னு கூப்பிட்றான்.
ஆ ஆ நீ அப்பா மாரியா இருக்கிற, கண் தெரியாத நாட்டுங்க நீ.
ஆ எப்படி பேண்ட்டு என் ஷர்ட்டு எப்படி நானு அப்பாவா?
ஏய் இது இது உனக்கு பொருத்தம் கிடையாது.
ஆ
அண்ணாட பாரு, அதை அதை உனக்கு பொருத்தமா இருக்கும்.
ஏம்பா அவங்களுக்குரியவர் அவங்க மாமா இருக்கிறாரு திருவங்கட ஆசிரியர், அவர் கோசிப்பார், அதனால வேணாம் நமக்கு.
அடடே இவர் கண்ணாடிலாம் போட்டுக்கிறாரு, அதுக்கேற்ற மாதிரி கூப்பிடணும்.
ஆ நானே சொல்கிற மாதிரி அடி போடிங்க வா தா தாத்தாவா நான் சொல்கிறேன் வா.
அப்போ தாத்தா. யோ
பிரம்மாவுக்கு தெரியுமா?
அது வருமா?
ஆஸ்மாவுக்கு ரெண்டுமா மிக்ஸ் பண்ண அப்படியே அதா ரெண்டு சேர்த்து பாடுறியே.
அது வருமா? அது ரெண்டுமா? ரெண்டுமா? அது மாமா.
ஏமா நீ மாமான்னு சொன்னியோ இல்லையோ, ஆறுகாடு செருப்புல அறுபது அடி அடிச்ச மாதிரியே இருக்குது.
ஆமா, இங்க இருக்கிற செருப்புல அடிக்கக்கூடாது, அங்கதான் அடிக்கணுமா?
ஏய் மாமாடி ஓ
மாமா போய் வாங்க வாங்க மாமா, எப்ப வந்தீங்க சொல்லுங்க.
ஆமா
வாங்க வாங்க
போய் வாங்க வாங்க மாமா, எப்ப வந்தீங்க சொல்லுங்க. ஆமா
வாங்க
என்ன எங்க செய்யலாமா, என்ன எங்க செய்யலாமா, என்ன எப்ப எப்படி பார்க்கலாமா?
வாங்க
வாங்க வாங்க மாமா.
வாங்க.
யோ மாமா, உன்னை பார்த்தோன்னே ஒரு ஆசை வந்துச்சு மாமா.
ஓ ஆமா வரணுமே.
எங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, கண்ணீர் ஆசிரியா.
எனக்கு கன்னிராசிடி எந்த ஊர் கூத்தாண்டாலும் என்னை பார்த்து ஒரு நாலு கேள்வி வீந்து போடுவோம்.
ஏன்னா கீ வீதம் செய்யும் இவனுக்கு கண்ணில் ராசி. நேற்று பவுடர் வாரி கொட்டினாங்களே கண்ணில், அது வந்து இவனுக்கு ராசி, தண்ணி ராசியா?
ஆமா ஆமா. ஓ கன்னிராசிப்பா.
யோ
என்ன
எங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு ஒரு மாமா இருக்கிறாரு, அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு, அவர் என்னைக்கு இருந்தாலும் வந்து பாப்பாரு.
ஆமா ஆ ஆமா. நான் அப்பயே கிளம்பிட்டேன்.
எங்க அம்ட்ட போடல, நான்
நீ அம்பிட்ட பொண்ணு.
டேய்,
வண்ணாமுட்டு பொண்ணுன்னு.
அம்டம் பொண்ணு அது ஏன்டா ஆகுது?
ஓ அம்மா இது குழந்தை பாரு, நான் விட்டு போகும்போது சின்ன குழந்தை நீ,
சிறிய குழந்தையா இருந்தார்கள்.
ஆமா.
நான் விட்டுட்டு நான் அப்படியே பூனாய்க்கு போயிட்டேன்.
யோ போனா ரெண்டே எழுத்து மாமா.
அதான் பூனாய் அங்கே போயிட்டேன்.
அங்க போனியே, அக்கா விட்டு பொண்ணு இருக்கிறாளே, ஒரு நாள் ஒரு கடிதம் கடிதம் எழுதி போடக்கூடாதா நீ?
ஆ எத்தனை லெட்டர் எழுதி போட்டேன்.
எத்தனை லெட்ரு?
டேய் அகிலாசா
கடிதம் எழுதினாங்கம்மா.
அவ பண்ணினா
யார் சொல்லுவா?
எங்க அண்ணன் புள்ளி கேட்டேன், நான் என்ன எங்கடா எழுதி உங்க லெட்டர்னு கேட்டேன்.
ஆ லெட்ரு எங்க எழுதி போடணும்?
சித்தப்பா சித்தப்பா கோழி குண்டில் எழுதி போட்டா சற்று போடுமான்னா எங்க அண்ணன் புள்ள.
ம் அடிடி சொன்ன.
ஆமா,
நான் எழுதி எழுதி கோழி குண்டில் போட்டேன் பாரு, ஒரு மாசத்துக்கு முன்ன மொத்த கோழி சீ சீசி வெளியே தள்ளுது.
ஆமா
அதுல அதையும் உக்காந்துச்சு முட்டை.
அதுக்கப்புறம் நம்ம பொட்டியார அண்ணன் கேட்டேன், அண்ணா பொட்டியார அண்ணன் எங்கண்ணா போடணுன்னு.
ஆமா. அடிடே, அவர் உனக்கு அண்ணனா?
ஆமா தபால் நிலையம், நம்ம அம்மா மாதிரி அவரு தபால் நிலையம் போஸ்ட் ஆபீஸ்
ஆ ஆமா
சைலன்ஸ்.
அங்க போட்டு வந்து போன மாசம் போன மாதம்
மாமா, போன மாதத்தில பூனாவில் இருந்து போட்டின லெட்டர் ஒன்று.
ஆமாடி எங்க அண்ணு.
போன மாதத்தில பூனாவில் இருந்து போட்டின லெட்டர் ஒண்ணு. போற வண்டிகளும் வர வண்டிகளும் பார்த்து பார்த்து பூத்து பார்த்து கண்ணு போய் வாங்க வாங்க. யோ மாமா, போன மாசம் நீ எழுதி போட்ட அந்த லெட்டரு அதுதான் மாமா வந்தது.
ஓ ஆமா வந்துருக்குதே.
மாமா பஸ்ல வருவாரோ, இல்ல வேன்ல வருவாரோ, இல்ல கார்ல வருவாரோ, இல்ல ராரில வருவாரோ, இல்ல பைக்ல வருவாரோ, இல்ல சைக்கிள்ல வருவாரோ அப்படின்னு பார்த்து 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 என் கண்ணே பூத்து போச்சு மாமா.
ஆ ஆ ஆ அடி பாவி மாமன் அந்த கார்ல பஸ் வராளா நானு?
என்ன அடடே, வேற எப்படி வருவ?
ஏய் அடிங்க மாமா, மேலே பறக்குது பாரு ஏறா போலாம்.
ஆமா. ஐயோ, ஏரோப்ளைன் விமானம்.
அதுல வந்து இறங்கினேன்.
அடடே, ஆ மீனவாக வந்து இறங்கி இருக்கிற
அதுல வந்து நீட்டா நீட்டா மீன் மாத்துல இறங்கினேன். அங்கிருந்து வரும்போது எத்தனையோ பேருக்கு நம்ம கஷ்டப்படுத்தினாங்க.
என்ன கஷ்டப்பட்டுனா?
பெஞ்சில் வந்து ஏறி ஏறிங்கன்னு. அது நமக்கு ஆவான்னு சொல்லிட்டு உன்னை பார்த்து வேகமாக ஓடிடுறேன் நான்.
ஆ ஐயோ மாமா, மரியாதை தானே மாமா.
மாமா கொஞ்சம் மரியாதை கொடு போதும். ஆ ஓ
வாருங்கள் வாருங்கள் கைத்தாருங்கள் மாமா.
பாரு பாரு.
வாருங்கள் வாருங்கள் கைத்தாருங்கள் மாமா, பகையோடு வந்து இலை பாருங்கள் மாமா.
டேய்
யோ, நான் கை விட்டு எவ்வளவு நேரம் ஆகுது?
டேய் எப்படி வாய் விட்டா இந்த பொடியா நான் உருளைக்கிழங்கு வச்சுங்க. ஆமா மடியில
அவர் வீட்டுக்கு எடுத்துன்னு போறதுக்கு எதுனா வச்சிருவா, அங்கேயே போற நீ.
எப்படி கை விட்டுனியா?
நான் எவ்வளவு நேரம் ஆச்சு கை விட்டு பொட்டிக்கார நண்டு வலையில கை விட்டு விட்டுட்டு எடுத்துன்னு அதே மாதிரி அடிக்கிறே நீ.
அடி பண்ண அர்ஜென்ட் தெரியும் அப்ப.
ஐயோ மாமா, அதுதான் மாமா, நீ ரொம்ப நேரம் நிக்கிறியா?
ஓ ஆ ம் சரி.
உனக்கு அருமையான ஒரு ஏற்பாடு.
ஆ
அங்கே சேர் இருந்தா கொண்டு வந்து சீக்கிரம் போடு.
எந்த சேத்துல?
பக்கத்துல இருக்குது அந்த சேத்துல போட சொல்றேன். ஐயோ மாமா, சேர் இல்ல மாமா, அங்கே சேர் இருந்தா கொண்டு வந்து சீக்கிரம் போடு.
ஆ உக்கார்தா?
உக்கார் மாமா.
இல்லை.
எப்பா
அங்கே யார் இருந்தாலும் பங்காவை ஈர்த்திட சொல்லு. மாமாவுக்கு இலைப்பார புர் காப்பி கொடு.
ஆ எங்க வருதா?
சாப்பிடு மாமா காப்பி.
என்ன குடி சொல்லாத, பொட்டி அவனு வாங்கி அவனை குடி சொல்லு.
ஆ
நீ தான் மாமா குடிக்கணும்.
முதல்ல முதல்ல அண்ணன் நானா உன்ன கொஞ்சம் பச்சா சகலம் இப்போ அவனுக்கு கூடு.
இல்லதோ வேணா எங்க சாகல எங்க பிபிஆர் அவரு கூட நல்லா வாய் பேசாங்க, நல்லா குடிப்பாரு.
அவரு சாகல உனக்கு. ஆ
என்ன பார்த்து கேக்குற?
யோ
டேய் அவர் அல்லால் சேர்ந்து குடிச்சிட்டாரா?
ஓ
யோ, நீ நினைக்கிற மாதிரி உக்கா விட்டு பண்ணா கிடையாது, உக்கா விட்டு பண்ணா கிடையாது.
யா எதுக்கா இப்படிலாம் தெரிஞ்சு சொல்லிட்டு தான் நான் உன்னை விட்டு போனேன் பார்.
ஆமா, விட்டு எங்க போன?
வேலை ஏய் டேய் ஏய் நான் உன்னை விட்டு நான் பூனாக்கி போனேனா அப்பயே ரெண்டு அங்கே அடையாளம் கட்டு போய்க்கிறேன் நான்.
ஆமா, எனக்கு அடையாளமா?
நம்ம போய் வரதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ?
எவ்வளவு வருஷம் ஆகுமோ?
நாம பார்த்துட்டு பார்த்துட்டு எங்கன்னா தண்ணி போட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அங்கை அடையாளம் வேலைக்கா கொலுசு
ஆமா, அடே ஆமா, என்ன அடையாளம்? இதுவா பாரு,
ஆ ஜல் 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 என்று சலங்க ஓலி இதேதான்.
இதே சத்தமா? அப்ப நான் கிடையாது.
ஏய் இது மாறாலும் மாறலாம், என்ன தவிர நீ பிறந்த பார், என்ன தவிர மீதி யாரும் ஒரே ஆள் பார்க்க கூடாதுன்னு இங்கிருந்து தூக்கிட்டு போன நண்பாக்கம் தூக்கிட்டு போன உன்னை ஆச்சர் மட்டும் தெரியுமே.
மாறலாம். ம், ஆமா, யாருமே பார்க்க கூடாதுன்னு வன்பாகம் தூக்கின்னு போய் உங்க ஊர்ல இருந்து. ஆ,
அவ தான் அழகாக அப்படியே நூல் வச்சு அப்படியே அடையாளம் எடுத்து சும்மா கச்சிதமாக செய்து கொடுத்தாரு.
நான் சொல்லி தொலையா? என்னது
நாற்பது கிராம் சும்மா அடையாளம் அங்கே அழகாக எடுத்தார் அவர் தான். நம்ம தவிர மீதி யாரும் பார்க்கக்கூடாதுன்னு.
என்ன சொல்றியா? ஒன்னும் புரியலையா?
அரை மணி அடி காட்டு காட்டு அரை மணி காட்டு.
ஐயோ ஐயோ, விடு விடு விடு. இந்த வயசுலயே அதெல்லாம் கட்டுவாங்க?
ஆ
அதெல்லாம் சின்ன வயசுல கட்டுற.
ஏய் என்னமாமா?
ஓய் சோமே, இப்ப கட்டாதியா?
ஆஹா, இப்ப கட்ட மாட்டாங்க அதெல்லாம்.
இப்ப என்ன கட்டுவாங்க?
இற மட்டும் கோத்து கட்டுறாங்க.
ஆமா கட்டுதா? ஆ ரைட்.
ஏண்டா குழி சொல்ல ஒன்று கரைஞ்சி போடும், அதாட விட்டுருவான்.
ஓ ஆ உன் பொண்ணு கட்டுதா?
அதுதான் அது சொல்லு நான் பார்த்தேன்.
மணியே மணிகண்டன்
குருநாதா, ஆண்மை ஆசானே, ஒன்றும் தெரியாது இருந்தையும் என்னையும்
கேக்குதாங்க அந்த கையில.
ஆ
எலபகா
ஒன்றும் தெரியாது என்ன?
என்னையும் ஒரு நடிகனாக்கிய குருநாதா.
டேய் அங்க அங்க கேக்குறாங்க என்ன கேட்டியா?
ஐயோ எப்பா ஏண்டியா உனக்கு எனக்கு பொறுத்து இல்லை குரு.
ஏ மாமா, ஆமா
அதோ வர
எனக்கு இது பாரு, அங்கே பம்ப் செட் விட்டு வந்துட்டுக்கிறேன், போய் மோட்டர் எடுத்துட்டு வரேன்.
இதோ வர வர வந்து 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 மாத்திர.
நீ மாத்திர எப்படியா மாத்திரப்பா.
ஏ மாமா, நீ நினைக்கிற மாதிரி அவங்க அக்கா விட்டு நான் கிடையாது. நான் யார் தெரியுமா?
அவங்க அக்கா விட்டு ஐயோ மோகினியா?
நான் தான் ஜெகன்மோகினி. நான் பேய் இல்லையே,
ஐயோ முன்னாத்தி மெர்சிது அதுவா?
உன்னை மெருகிறோம் இல்லையா? நானு என்னுடைய நாமதேயம் ஜெகன்மோகினி.
ஆ ஜெகன்மோகன் மோகினி மோகினி
இன்னொரு பேர் இருக்குது, அந்த பேர் பிடிக்கலன்னா இன்னொரு பேர் இருக்குது.
என்ன பேரு?
நாராயணி, கிருஷ்ணவேணி, கிருஷ்ணவேணி, நாகம்மாள் என்றெல்லாம் எனக்கு பெயர்.
நாராயணி நாராயணி கிருஷ்ணவேணி நாகம்மாள் நல்ல பேருமா, பொருத்தமான பேரு.
நான் உண்மையிலே பெண்ணும் இல்லை.
ஏ சோமியா, அழகான பேருடா மச்சான், அழகான பேருடா மச்சான்.
என்ன மாமா என்ன பேரு?
மோகினி நாகினி
நாகினியா? உண்மையிலே நான் பெண் கிடையாது.
ஜெகன்மோகினி.
ஆடவன் அடியேன், வழிபடக்கூடிய கோபால கண்ணன் அடியேன்.
ஆ யாருக்கிட்ட மாத்திரா? ஏய் யாருக்கிட்ட மாத்திரா? நீ போய் பகவானா?
ஆமா,
பகவான் எப்படி வந்தாரு?
எப்படி,
நீ வந்து இப்படி சொல்ற, எப்படி நான் பகவான் ஒத்துக்கிறது?
இந்த மாதிரி மோடு
எதற்காக இந்த வடிவம்?
எதுக்காக?
ஆணாக இருந்தவன் எதற்காக பெண்ணாக மாறி?
அம்மா தப்பு கூட வந்து இப்போ தள்ளு.
அது வீந்துக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாதா?
ஏம்மா என் கண்ணு பொல்லாத கண்ணுமா, என் கண்ணு பார்த்தது சொல்லுது. என்ன கண்ணை குத்திட்டாக்குது, நம்ம அப்படி மூடிக்கிறதுக்கு தள்ளி விடு. ஆ இப்போ சொல்லு.
மாதவன் கண்ணனாக இருந்தவன் இப்படி கன்னியாக வர காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஏன்?
அர்ஜுனன் பாண்டவரோடு பிறந்தவன்.
ஆ ஆ ம்
அர்ஜுனனுக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டது. அந்த சண்டையின் முடிவிலே அர்ஜுனனானவன் என் பாதத்திலே விழும்படியாக அர்ஜுனன் உரைத்தான்.
அதான்.
ஆகையால் அவனை என்னுடைய பாதத்திலே விழ வைக்க வேண்டும் என்பதற்காக இப்படி பெண்ணாக வந்திருக்கிறேன்.
ஆ பெண்ணாக அவருடைய பாதத்தில் வெளியே வந்துக்கிறீங்க.
ஏன் இந்த பெண் வடிவம்?
ஏன்?
ஒரு கருங் கல்லுக்கு சேலை கட்டியிருந்தாலும் அது ஆண் சிலையா அல்லது என்று கடுகன அவுத்து பார்க்கக்கூடிய சபலமான குணம் படைத்தவன் அர்ஜுனன்.
ஆ ஆ ஆண் சிலையா பெண் சிலையா? ஆ அர்ஜுனர்.
ஆகையால் இந்த பெண் வடிவம்.
ஆ
இப்ப நான் யாரு?
மோகினி டூ நாகினி
நான் யாரியா?
மோகினி பகவான்.
இதை போய் நான் அங்கேயே அப்படியே சொல்லுவேன். இருந்தாலும் உனக்கு ஒரு மந்திரம் பண்றேன்.
நல்ல மந்திரமா பண்ணுமேமா.
ஓம் கிரீம் கிரீம் அவங்க பூ புடி சோகா.
வாயை திறக்காத மாதிரி பண்ணு.
நான் யாரு?
ஆடு
வாயை திறக்கட்டாவது பண்ண சொல்றாரு முகானுக்காரு.
நான் இப்ப யாரு?
நான் பாடாத அப்படியே அப்படியே கிடக்கணும். அது என்ன ஒரு ஐடியா பண்ண.
யோ,
ஆ
நான் யாரு?
எங்க அக்காட்டு பொண்ணு, எங்க அக்காட்டு பொண்ணு.
ஜெகன்மோகினி. நந்தவனம் செல்லலாமா?
ஆ வாங்க வாங்க.
போகலாம் போகலாம் வாருங்கள், நந்தவனமே போகலாம் போகலாம் வாருங்கள், வாருங்கள் போகலாம் போகலாம் வாருங்கள். போகலாம் போகலாம் வாருங்கள், நந்தவனமே போகலாம் போகலாம் வாருங்கள் வாருங்கள், போகலாம் போகலாம் வாருங்கள். அன்புடன் அடியே தெம்புடன் கூடியே, அன்புடன் அடியே தெம்புடன் கூடியே போகலாம் போகலாம் வாருங்கள் நந்தவனமே, போகலாம் போகலாம் வாருங்கள், போகலாம் போகலாம். யோ மாமா, இது என்ன வனம்?
ஓ, இதுதாம்மா வடக்கு வனம்.
வடக்கு வனம்.
வடக்கு வனம் அருமையாக இருக்குதுமா.
இதில் ஏதாவது அதிசயம்?
கோயில் இருக்குது, அருமையா இடம்லாம் இருக்குது.
ஆமாம், அம்மன் காட்சி தந்து வருகிறார் அனைவருக்கும்.
அம்மன் காளி அம்மன் அருள் கொடுக்குறாங்க.
ஆமா, ஊஞ்சல் சேவலையா வந்து அற்புதமாக காட்சி அளித்திருந்தார்கள்.
ஆ, எந்த குறைபாடு இல்லைம்மா.
அடுத்த வனம் அபலம் மலர்ந்தது, அன்னங்கள் நிறைந்தது.
அடுத்த வனம்
அபலம் மலர்ந்தது, அன்னங்கள் நிறைந்தது. சுந்தரியால் மனமும் வீசுது இவ்வழகை கண்டு.
ஒண்ணு கேட்கல, எந்த வச்சுக்கிறேன்.
சுந்தரியால் மனமும் வீசுது இவ்வழகை கண்டு. அம்பலம் மலர்ந்தது, அன்னங்கள் நிறைந்தது நிறைந்தது. யோ மாமா, இது என்ன வனம்?
ஓ, இதாம்மா கிழக்கு வனம்.
இதுல ஏதாவது அதிசயம்?
அருமையான தடாகம், குளம் இருக்கிறது.
ஆமாம், குளத்திலே.
குளத்தில் அருமையா தப்புல இருக்கிறது.
ஆமாம்,
அதுக்கு மேல தண்ணி இருக்குதுமா.
தப்பலுக்கு மேல தண்ணிக்குதா, தண்ணிக்கு மேல தப்பல் இருக்குதா?
நான் சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கு தாங்க?
கப்பலுக்கு மேல இல்லப்பா, கீழே இருக்குது தண்ணி.
பாருப்பா, இவ்வளோ மூளை வேலைங்கிறான் கம்பெனியில்.
தண்ணிக்கு மேல தான் பாக்குது டப்பலு.
மூளை வேலை வச்சு போய் கம்மின்றீங்களப்பா. தண்ணிக்கு மேலே இருக்குமா கண்டிப்பா. ஏம்மா தப்புக்கு மேலே தண்ணி கிடையாதா?
டப்பலுக்கு மேல தான் தண்ணி இருக்குது.
மாதவன, இதுல இந்த அதிசயம்.
அதான் அருமையா இருக்குமா.
அடுத்த வனம் சவள மலர்ந்தது, சோபிகள் நிறைந்தது.
அடுத்த வனம் போலாமா? சரியா கேட்கல.
சவள மலர்ந்தது, சோபிகள் நிறைந்தது. சுந்தரியால் மனமும் வீசுது இவ்வழகை கண்டு. அம்பலம் மலர்ந்தது, அன்னங்கள் நிறைந்தது நிறைந்தது. ஏ மாமா, இது
இது அருமையா போச்சுமா. இது மேற்கு வேணாம்.
அங்க சோமால அந்த பேட்டரி வச்சாங்க வச்சாங்க அவங்க மைக் வச்சவங்களும் கெட்டு.
ஆ ஏம்பா, ஒன்னாக்கு சவுண்டு சரியா கேட்கல. நான் ரெண்டா வச்சுக்கிறேன்பா. இது அப்படியே ஒலியும் கொடுக்குது, மொத்தமா எடுத்துக்குது.
சத் இது என்ன வனம்? யோ மாமா, இது என்ன வனையா?
மிருதங்காரனா சொல்றான், இங்கேயே லைட் அடிச்சு பாக்குற, என் கூட்டாளி எத்தனை அடிச்சு பாக்குறதானேன்றான் மிருதங்காரன்.
ஆமா. ஆ
என் இட்டு போனா தானே. சரி, ஏய் மலவாத்தியார் சொல்றாரு பேரு, நீ ஏன் வாப்பா, நீ எந்த அடிச்சுட்டு பாப்பான்னு கூட்டாட்ட.
யோ மாமா, இந்த வனத்தில் ஏதாவது அதிசயம்?
ஆ,
இது என்ன வனம் தெரியுதா உனக்கு?
அழகான வனமா காவ அருமையா காவா
கிழக்கு மேற்கு வனம் இது.
ஆமா, மயில்கள் தோகை விரித்து ஆடுவதும்,
காவால தண்ணி நிறைய போச்சுன்னா கும்பலா நம்ம போலாம்.
போயிருந்தானே
ஆமா, அண்ணாண்ட பாருமா,
குயில்கள் இன்னிசையாக கூவதும், வண்டிகள் ரீங்காரம் பாடுவதும் அற்புதமாக காட்சியளிக்கிறது.
அம்மா அண்ணாண்டு தான் குயிலெல்லாம் கூவுது.
ஆமா, அடடே, அடுத்தவன் செல்லலாமா?
இன்னாண்ட கூவுச்சுன்னா புடிச்சு போடுவாங்க. அண்ணாண்ட கூவுது குயில் பூரா. வா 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 ஆ வா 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 வா.
அர்ஜுனன் வந்து கொண்டிருப்பார், போகலாமா? பரிமளம் இது வண்ணமே நாம் பார்க்க பரவசமே, பரிமளம் இது வண்ணமே.
டேய் டேய்
சரி என்றால் நிதாமே, சரி என்றால் நிதாமே, நமக்கு சந்தோஷ வாழ்வு வருமே.
விடாதே விடாதே, சந்தோஷம் ஏற்படுமே.
பரிமளம் இது வனமே.
அம்மா பின்னால் பின்னால் ஒரு வானம் சொன்னியா, அதாம்மா அருமையான வானம், மூத்தர வானம்.
நான் சிலையாக நிற்கிறேன். ஆமா, என்ன வேணும்?
எழுந்துக்கிறாங்க, கப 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 கபன்னு பின்னால ஓடுறாங்க, அங்கேயே உக்காடுறாங்க.
ஆமா,
பின்னால இருக்குது மூத்திர வானம்.
அற்புதமாக அம்மன் காட்சி தரும் இடம் அது.
இது ஆலமரம். ஆலமரத்துக்கு அண்ணாண்டு போய் பாரு, லைனா நிக்கிறாங்க.
அதுக்கு
இப்படி
யோ
நீ ஏன்டா அங்க போன?
ஏமா வனவாசியா வார்த்தை போய் பாக்குறேன்னா.
அர்ஜுனான் வந்து கொண்டிருப்பார், சிலையாக நிற்கிறேன், வரட்டும் பார்க்கலாம்.
ஆ வா, சரியா நிக்க போறியா?
ம், ஆமா.
சரியா ஓய்வு போ.
அந்த சீலன் மாமணி வாரம் பின்னாமே.